அடைக்கும் பொருளே. ஓங்கு பெருங்கடல் உள்ளுருவானோடும் வாங்கார் கையிலை பராபரன் தானும் வீங்கும் கமல மலர் வீசை மேலையன் ஆங்குயிர் வைக்கும் அது உணர்ந்தானே. காரணன் நன்கில் கலந்தெங்கும் நின்றவன் நாரணன் நின்ற நடுவுடலாய் நிற்கும் பாரணன் அன்பில் பதம் செய்யும் நான் முகன் ஆரண.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதிமூணாவது அத்தியாயம் நவாக்கரியில் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது மந்திரம் என்று சிந்திக்கின்றோம். நவாக்கரி மந்திரத்தின் முக்கிய எழுத்துக்களான ஹௌம், ஔம், சௌம், க்ளீம், கௌம், சீம், I'm, cream, ஹ்ரீம் இவைகளோடு சேர்ந்து சிவே சிவ என்று நாம் உச்சரிக்கும் போது, ஜபிக்கும் போது நம்முடைய சிந்தையிலும் நாணத்திலும் மேலும் தெளிவு பெற முடியும் அப்படின்னு இந்த மந்திரத்தில் சொல்கிறதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஒளியது ஹவுமுன் கிரீமது ஈராம் கலியது சக்கரம் கண்டறிவார்க்கு தெளிவது ஞானமும் சிந்தையும் தேர பணியது பஞ்சா கரமதுவாமே. இதுக்கான commentary. Knowing means meditation resulting Haum, H A U M. H A indicates Shiva, A U indicates Sadashiva, M indicates Shivaya that dispels sorrow, Cream K A indicates Kali, R A is Brahman, I is Mahamaya, M is mother of the universe அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னையிலிருந்து நம்ம பார்க்க போறது வந்து ஹவும் மந்திரத்தை முன்ன நிறுத்தி கிரீம் மந்திரத்தை ஈராக வைத்து பார்க்குற நவாக்கரி மந்திரம். இந்த ஹவும் வந்து அந்த ஹா ஹா வந்து சிவத்தோட அம், அ- அக்ஷரம். அதனால நான் ஹவுங்கிறது வந்து சதாசிவமூர்த்தியோட சக்தி அப்படின்றது ஹம், திருமூலரே கொடுத்துட்டாரு. அதே போன ப- பாடல்ல கிரீமுக்கான தேவி வந்து பராசக்தின்னு கொடுத்ததுனால நம்ம அதுவே எடுத்தோம். அஹ் காளி தேவி அது மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் நம்ம வந்து திருமூலர் சொன்னது வந்து பராசக்தின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஹவும்கான தேவி வந்து சதாசிவ நாயகின்னு அடுத்த பாடல்ல அஹ், அப்படியே சொல்றாங்க சதாசிவ நாயகின்னு. சதாசிவ நாயகின்றது இந்த ஐந்தெழுத்து அஹ், அல்ல, ஐந்து த தலையுள்ள சிவனோட சக்தி. இந்த சக்திக்கும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல அஹ், இருக்க பாடல்கள்ல இந்த சதாசிவ நாயகி எப்படி இருப்பாங்கன்ற ஒரு இது இருக்கும். அவங்க அவங்களுக்கும் அதே ஐந்து முகம் இருக்கும். அவங்களுக்கும் அஹ், பத்து கைகள் இருக்கும். அதுல ஆயுதங்கள்லாம் வச்சிருப்பாங்க அப்படின்னு அந்த அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஏழு அந்த இதுல வந்து சதாசிவ நாயகியை பத்தி சொல்றாங்க. இங்க திருமூலர் வந்து அடுத்த பாட்டுல சதாசிவ நாயகின்னு சொன்னதுனால இந்த சதாசிவ மூர்த்தியோட சக்தியாக இருப்பாங்க இந்த ஹௌம் என்ற பீஜ மந்திரத்தோட நாயகி வந்து. அதனால நம்ம ச- சதாசிவ நாயகியாவே பார்க்கிறேன் நான். அடுத்து ஒளியது ஹௌமுன் கிரீமது ஈராம். இந்த ஒளி பொருந்திய சக்கரமானது ஹௌம் முன், அது ஹௌமை வந்து முன்ன முன்ன நிறுத்தி கிரீம் அது ஈராம், கிரீமை வந்து இறுதியாக வைத்து இந்த நவாக்கரி சக்கரத்தை நம்ம வழிபடணும். கலிய கல் கலியது சக்கரம் கண்டறிவார்க்கு, இந்த பேரின்பத்தை கொடுக்கிற சக்கரம் இதை கண்டு அறிவார்க்கு, இதை உண்மையாக அஹ், உணர்ந்து அதை அஹ், தொழுவார்க்கு அஹ், பேரின்பம் கிட்டும். தெளிவது ஞானமும் சிந்தையும் தேர. தெளிவது ஞானம், அந்த உண்மை பொருள், மெய்ப்பொருள், அந்த நமக்குள்ள இருக்க சிவத்தை உணர்றது தான் அந்த தெளிவை, மெய்ப்பொருள் உணர்றது தான் அந்த உண்மையான ஞா- ஞானம். அந்த ஞானத்தை வந்து உணர வைக்கிறதுக்கும் மனம் வந்து தெளிவடைகிறதுக்கும் அது சிறப்பாக இயங்குற இயங்குறதுக்கும் பணிவது பஞ்சாக்கரமது வாமே. பணி ஆஹ் இதுல ரெண்டு இதுல பணிவது போட்டிருக்காங்க, பணியது பழியதுன்னு மாறி மாறி இருக்கு. ஆஹ் என்னோட புக்ல போட்டிருக்கிறது பணியது போட்டிருக்கிறாங்க, சில இதுல பணிவதுன்னு போட்டிருக்காங்க. ஆம், இதோ இதோட நம்ம சேர்த்து சொல்றது பஞ்சாக்கரம் அதுவாமே. ஏன்னா பணியது அப்படின்னா வணங்கி மரியாதை செலுத்துவது, இல்ல முடிவாக நம்ம சேர்த்து சொல்றது, இந்த ரெண்டு அர்த்தத்தையும் வச்சுக்கலாம். அதனால இதோட இந்த ஹவும்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்றது வந்து பஞ்சா பஞ்சாட்சர மந்திரத்தோட சேர்த்து சொல்லும்போது இந்த தெளிந்த ஞானமும் உண்மை ஞானமும் சிந்தை தெளிவு பெறுறதும் அஹ், இருக்கும். ஏன்னா இது சிவ மந்திரத்தினால இதுலயும் நீங்க பஞ்சாத்தர அஹ், பஞ்சாக்கர மந்திரத்தை சேர்க்கணும்னு நமக்கு திரும்ப சொல்றதா நான் பாக்குறேன்.
ஆஹ் ஏன்னா இது சிவசக்தி, சிவத்தோட சக்தி. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து ஆஹ் லக்ஷ்மி தேவியை பார்த்துருப்போம், சரஸ்வதி தேவி, அதெல்லாம் வந்து நம்ம அந்த ஃபர்ஸ்ட் மூணு மூணு சக்கரங்கள்ல வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த காளி தேவி, புவனேஸ்வரி அவங்கெல்லாம் அநாகத சக்கரத்துக்கு வருவாங்க. இங்க இந்த சதாசிவமூர்த்தியோட சக்தி வந்து நம்ம ஆக்ஞா சக்கரத்துல இருந்து நமக்கு அஹ், ஞானத்தை தருவாங்க டைரக்டாவே. அந்த சதாசிவ நிலைங்கிறது தான் நம்ம இறையோ இறைய உணர்ந்து இறையோட சேர்ற நிலை. அதோட சக்தின்றப்ப இன்னும் அஹ், நம்ம இறைய சேர்றதுக்கான முக்கியமான பீஜமா நான் இதை பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. ஆஹ் வாங்கம்மா கிருத்திகாம்மா, ஒரு நிமிஷம். வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம். உம், ஒரு நிமிடம் எனக்கு. இன்றைய மந்திரத்தினுடைய விளக்கம் வந்து கௌரிமா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. உம், ரொம்ப தெளிவா அவரே சொல்லியிருப்பார் சதாசிவ நாயகி அப்படின்னு. பொதுவா இந்த சதாசிவ நாயகி அப்படிங்கிற ஒரு பிரயோகம் வந்து திருமூலர் தான் பண்ணியிருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த பெயரை வந்து ரெஃபர் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஆஹ் சதாசிவ நாயகியோடு சதாசிவரோடு இருக்கக்கூடியவள் அப்படின்னா மனோன்மணி சொல்லுவாங்க, மனோன்மணி அம்மை அப்படிம்பாங்க. அப்போ இவங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்பலாம். மனோன்மணி வந்து இணையாக செயல்படுவார். அப்போ இந்த சதாசிவ நாயகி யாரு அப்படின்னா சதாசிவர் செயல்படுவதற்கான சக்தியாக விளங்குபவள் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன மாதிரியான நிலை அப்படின்னா சதாசிவ நிலைதான். அவர் அவர் இயங்குவதற்கு இப்போ என்னுடைய சக்தியாக விளங்குறதுன்னா என்னுடைய உருவம் தான். அப்போ சதாசிவருக்கு எந்த உருவம் உண்டோ அந்த சதாசிவ நாயகிக்கும் அதே போன்ற உருவ அமைப்பை தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனாலும் அவரும் முன்னாடியும் சொல்லுவாரு, ஹம், என்ன மாதிரியான உருவ அமைப்பு, அவ எப்படி இருப்பா, அதெல்லாமே சொல்லிடுவாரு.
ஒளியது ஹவுமுன் கிரீமதிங்கிறான். இப்போ ஹவு முதல்ல வச்சு கிரீமை வந்து ஆஹ், பின்னாடி வைக்கிறோம்னா, தெளிவது ஞானமும் சிந்தையும் தே- கலியது சக்கரம் கண்டறிவார்க்கு தெளிவது ஞானமும் சிந்தையும் தேர பணிவது பஞ்சாக்கரமது யவ- வாமே. பஞ்சாக்கரமது வாமே அப்படின்னா பஞ்சாட்சரம் தானே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல உம், பஞ்சாட்சரத்துல வந்து நம்ம என்ன மாதிரியான ம், நிறைய ஆம், இது பார்த்திருக்கோம். பதங்கள் வந்து எப்படி எப்படி பிரிக்கலாம், அந்த எழுத்துக்களை எப்படி மாற்றலாம், ஆஹ் சிவயநமங்கிறத வந்து எ- என்னென்ன மாதிரியான விஷயத்துல சக்தி பஞ்சாட்சரமா எங்கன கொண்டு வரணும், இதெல்லாமே நம்ம வந்து பார்த்திருக்கோம். அப்ப இந்த இடத்துல வந்து அவர் வந்து இந்த ம், பாடல்ல மாத்திரம் இல்ல, இந்த மந்திரத்துல மாத்திரம் இல்ல, பின்னாடியும் வந்து சதாசிவ நாயகி பத்தி சொல்லுவாரு. இன்னும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே வந்து சதாசிவ நாயகி பத்தி சொல்லுவாரு. ஹம், இது வந்து இன்னும் ஒரு ஒரு படி நம்ம ஓகே சதாசிவ நாயகிங்கிறவங்க வந்து இன்றைய புழக்கத்துல இல்ல, மனோன்மணியை வந்து நம்ம வணங்குறோம். அப்ப இன்றைய புழக்கத்துல யாரு சதாசிவ நாயகி அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரலாம். லலிதா சகஸ்ரநாமத்துல ஆஹ் இவங்களை பத்தின குறிப்புகள் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாகினி அப்படின்னு ஒரு தேவியா சொல்றாங்க. ஆஹ் இவங்க வந்து சகஸ்ரதலத்தில் இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து சதாசிவர் அப்படின்னு வரும்போது ஆக்ஞாவை சொல்றோம். அப்ப ஏன்னா இந்த இடத்துல வந்து இவரே சொல்லுவார், ஆஹ் நம்ம ஆஹ் திருமூலரே வந்து இவள் வந்து எங்கே இருக்கிறாள் அப்படின்னு கேட்டா சகஸ்ரதலத்தில் விளங்க செய்பவள் அப்படின்னு அவரே சொல்லுவார். அப்போ அது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மண்ணி நமக்குள்ள வரணும். அவர் சொல்லுவார், நல்ல மணி சூலம், அவ எப்படி இருப்பா அப்படின்னாக்கா நல்ல மணி சூலம் கபாலம் கிளி பல மாணிக்கங்களை உடைய நாகம் மழு கத்தி பந்து மாணிக்கம் தாமரை தமருகம் இவ்வளோத்தையும் அவ கையில வச்சுட்டு இருக்கா அப்படிங்கிறா. ரெண்டாவது, சீவர்களின் பாசத்தை அறுத்து சுழுமுனையை விளங்க செய்பவள் அப்படின்னு அவர் வந்து சொல்றாங்க. அப்ப யார் இது இவ்வளோ வச்சிருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரலாம். இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து ஆம், இந்த சக்தியை வந்து சண்டிக்கு நம்ம வந்து ஆம், இணையா சொல்லலாம். சண்டிக்கு சொல்லும்போது என்னுடைய இது என்னுடைய ஹெட்ஃபோன் பவர் ஆஃப் ஆயிடுச்சு. காது கேக்குதா நான் பேசுறது உங்களுக்கு?
கேக்குதுமா. கொஞ்சம் லவுடா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா கேக்குது.
ஓ, நன்றி. அப்போ இவர் வந்து இப்ப கேக்குதுல்ல?
ஆ கேக்குதுங்கம்மா.
நன்றி. அப்போ இவர் வந்து சண்டியை வந்து நம்ம இந்த இந்த காலகட்டத்துல சண்டியை வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கதான் வந்து அவதான் வந்து இத்தனை ஆயுதங்களையும் கையில் கொண்டு அனைத்து விஷயங்களையும் நமக்காக செய்து தருபவள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. அப்போ சண்டிகை, சண்டி, சாமுண்டி, சண்டமுண்டரை சங்கரித்தவள். அப்போ யாரு சண்டன், யாரு முண்டன், இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியிருக்கும். அதை வந்து நம்ம ஒரு ஒரு பாட அடுத்தடுத்த பாடல்கள் வரும்போது பார்த்துக்கலாம். ஆனா இந்த பாடல்ல வந்து அவர் ரொம்ப அழகா சொல்லி முடிச்சிடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நம் தெளிவது ஞானமும் சிந்தையும் தேர பணிவது பஞ்சாகரமதுவாமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இந்த பஞ்சாட்சரத்தை பணிவதன் மூலம் நாம் பெறக்கூடிய அந்த பலனை இந்த மந்திரம் நமக்கு தரும். எது? இந்த ஹவுமுன் கிரீமதி ஈராம் அப்படிங்கிற வந் இது அப்படின்னு. இந்த இன்னும் ஒரு ஒரு வேரியேஷனும் சொல்லுவாங்க, மிருத்யுஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மிருத்யுஞ்சம், மிருத்யுஞ்சர் அப்படின்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த மிருத்யுஞ்சி அப்படின்னும் சொல்லுவாங்க. மிருத்யுஞ்சினா என்ன அப்படின்னாக்கா, நமக்கு ஆம், பொதுவா நமக்குன்னு இல்லை, பொதுவா அனைத்து இடர்களையும் களைந்து அனைத்தையும் எளிதாக்கி தருபவள். அதுதான் மிருத்யுஞ்சி அப்படிங்கிறது. எல்லாரும் நினைச்சுப்பாங்க அவங்க வந்து மரணத்தை வந்து வெல்லக்கூடியவர்கள். மரணத்தை வெல்லக்கூடியவர்கள் இல்லை, மரணத்தை வெல்லக்கூடியதுதான் எப்போ அப்படின்னா அந்த மரண பயமற்று இருப்பதற்கு. அப்போ மரண பயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வலி இருக்குமோ, இல்லை நம்ம இனிமே பிறக்க முடியாதோ, இதை அனுபவிக்க முடியாதோ அப்படிங்கிற அந்த அஞ்ஞானமான அந்த விஷயத்தை நகர்த்திட்டு ஞானமாக, இல்ல எது வந்தாலும் அது வந்து நமக்கு நம்மளுடைய நமக்கு விதிக்கப்பட்டது. நாம் வந்து தேவியின் ஸ்வரூபமாக இருக்கிறோம். அதனால இந்த உடல் அநித்தியமானது அப்படிங்கிற ஒரு ஞானம் இருக்கு பாத்தீங்களா, அதை தர்றதுதான். அதனாலதான் நம்ம இந்த திரியம்பகம் யஜாமகே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது கூட அந்த மிருத்யுஞ்ச மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எப்படி ஒரு பழத்திலிருந்து ஆஹ் உம், இது நழுவி விழறதோ, கொட்டை நழுவி விழறதோ அந்த மாதிரி என்னுடைய உயிர் வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுதலை வைக்கிறது தான் அந்த மிருத்யுஞ்சயம். ஸோ இந்த இடத்துல நம்ம சண்டி ரெஃபரன்ஸ் வரும், சதாசிவம் ரெஃபரன்ஸ் வரும், மிருத்யுஞ்சன் அதாவது மிருத்யுஞ்சின்னு சொல்லுவோம், அவள் அந்த மிருத்யுஞ்சனுக்கு சக்தியாக விளங்குபவள், அவளை ரெஃபரன்ஸ் வரும். சதாசிவ நாயகி அவரே சொல்லுவாரு. உம் இவங்களை எல்லாத்தையும் சொல்லும் பொழுது நம்ம வந்து உம் இன்னும் அடுத்தடுத்த புரிதலுக்குள்ள போக முடியும். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. ஆ மன்னிக்கணும், இதுல இன்னும் ஒரு விஷயம் உண்டு. இந்த பஞ்சாட்சரத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க பிரசாத பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ஹவும்ல இருந்து நம்ம இந்த இந்த இடத்துல அடைவது பஞ்சாட்சரம் அதுவாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, பணிவது பஞ்ச, இதை வந்து பிரசாத பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம், எனவே இதனோட விளக்கங்கள் எல்லாமே சிவஞான போதத்துல இருக்கு. நம்ம இன்னும் அடுத்தடுத்து வர்ற பாடல்கள்லையும் நம்ம வந்து இந்த பிரசாத பஞ்சாட்சரத்தினுடைய தன்மை என்ன, அது எப்படி நம்முடைய ஞானத்திற்கு விளங்குகிறது, அதை அந்த நாயகி எங்கனம் தருகிறாள், இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல இந்த குறிப்பை மாத்திரம் வச்சுட்டு நம்ம மேல போகலாம். நன்றி நண்பர்களே.
நன்றிங்கம்மா. நிறைய விஷயம் கத்துக்கிறோம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. வாங்கம்மா விந்தியாம்மா. வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருமந்திரம். பணியத்தக்கது பஞ்சாட்சரம். திருமந்திரம். ஒளியது கௌமுன் கிரீமது ஈராம் களியது சக்கரங் கண்டறிவார்க்குத் தெளிவது ஞானமுஞ் சிந்தையுந் தேறப் பணிவது பஞ்சாக்கரமது ஆமே. ஒளி பொருந்திய கௌ முதலிலும் கிரீ முடிவிலும் வரும் மகிழ்ச்சியை தருகின்ற சக்கரத்தை வழிபடுபவர்களுக்கு தெளிந்த ஞானமும் சிந்தையும் கிட்ட அவர்கள் பணிந்து வணங்கி வழிபட வேண்டுவது ஐந்தெழுத்து மந்திரத்துடன் நவாக்கரி மந்திரமே. களி என்றால் இன்பம், மகிழ்ச்சி, தேற அடைய, பஞ்ச அக்கரம் ஐந்தெழுத்து. நம சிவாய.
கழக வெளியீட்டில் ஒளி உடையதாகிய கௌ என்பதை முதலிலும் கிரீம் என்பதை ஈற்றிலும் வரைந்து திருவருட்களிப்பை உண்டாக்கும் அச்சக்கரத்தை வழிபடுவாருக்கு தெளிந்த மெய் உணர்வும் தெளிந்த நாட்டமும் கைகூடும். பின் செந்தமிழ் திரு ஐந்தெழுத்தினை இடையறாது உருவேற்றி முழுமுதற் சிவபெருமானை வழிபாடு புரிவாயாக. களியது களிப்பினை தருவது பஞ்சாக்கரம் அது நவாக்கரி மந்திரமே பஞ்சாக்கரம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க அம்மா, நன்றி. தியாகராஜன் ஐயா வாங்கய்யா. வணக்கம் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி. அவையோர் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நவாக்கரி சக்கரத்துல முப்பத்தி ஓராவது பாடல். ஒளிவது கௌமுன் கிரீமது ஈராம் கலியது சக்கரம் கண்டறிவார்க்கு தெளியது ஞானமும் சிந்தையும் தேர பழியது பழியது பஞ்சா கரமதுவாமி பழியது பஞ்சா கரமதுவாமி. அற்புதம். இறைவன் ஒளி பொருந்தியவனாக பேரறிவு மிக்கவனாக இருக்கின்றான். இறைவனுடைய அந்த ஆற்றலை பெருமதிப்பை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில தெளிவான ஞானத்தை உடையவர்களாக உயர்ந்த பெருமக்களாக மதிக்கப்படுகிறார்கள். எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த தூய வெளி இறைநிலை அதுதான் பஞ்சபூதங்களாக தன்மாற்றமடைந்து வந்திருக்கின்றது என்ற பேருண்மையை உணர்ந்து இருக்கிறோம்.
எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும். அப்ப எண் என்பது என்ன, எழுத்து என்பது என்பதையெல்லாம் தெளிவாக நமக்கு விளக்கி இருக்கிறார். எல்லாமே ஒரு குறியீடு. இந்த மந்திரத்தை நாம் வாசிக்கும் போது அது நினைவில் வைத்துக் கொள்வதற்காக கவும் கிரீம் என்றெல்லாம் குறிப்பிடுறது ஒரு குறியீடு. ஒளியை உடையதாகிய கவும் தன்னகத்தே அந்த ஆற்றலையும் அறிவையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இறைநிலை, அதை முதல்லையும் கிரீம் எனும் பீசத்தை இறுதியிலும் அப்படின்னு சொல்லும்போது ஆதி அந்தம் என்று பெருமக்கள் வழங்கி வருகின்ற அந்த உன்னதமான அந்த உயர்ந்த நிலையையும் நினைச்சு பார்க்கணும். எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அது எந்த தன்மையுடையதாக இருந்தாலும் அதனுடைய உண்மை பொருளை நாம் கண்டுகொள்ள வேண்டும். எப்பொருள் எத்தன்மை தாயும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த உலகத்துல நாம ஜடப்பொருள்களாகவும் பார்க்கிறோம், உயிர் பொருட்களாகவும் பார்க்கிறோம், பல ஜீவ இனங்களாகவும் பார்க்கிறோம். எல்லாமே எங்கிருந்து வந்தது, அதனுடைய ஆதி என்ன, அதனுடைய முடிவுதான் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தா எல்லாமே தெளிவாக விளங்கும். அந்த தெய்வீக பெருநிதியாகிய அந்த அறிவையே அறியக்கூடிய ஞானம் என்பது தெளிந்துவிடும். அப்பதான் சிந்தையும் தேர என்று ஒரு வார்த்தை கொடுக்கிறார். நம்ம உள்ளமே உயர்வடை. உள்ளம் தெளிவடைந்து விட்டால் பழியது பஞ்சாக்கரம் அதுவாகும். எப்படி ஒரு நீர்நிலையில தண்ணி தெளிவாக இருந்தா அதில் உள்ளடங்கி இருக்கிற அத்தனையும் நமக்கு விளங்குமோ, அதாவது தெளிவா தெரியும். அதே மாதிரி பளிங்குக்கல் நம்ம முகத்தை நாமே பார்த்து கொள்ளலாம், அந்த பாலிஷ் செஞ்சப்பட்ட அந்த பளிங்குக்கல். அதுபோக தன்னை அறிய முடியும். உள்ளம் தூய்மை அடைந்து விட்டால் தன்னையே அறிய முடியும். தன்னை அறிதல் என்பதும் தலைவனை அறிவதல் என்பதும் இறைவனை அறிதல் என்பதும் வேறு வேறு அல்ல. இறைவனை உணர்ந்தவர்கள் இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான், நாமாக இருப்பதே இறைவன் தான் என்ற கருத்து தான். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா?
ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த பாடல் இருந்தாலும் எல்லோருக்கும் தந்தை இறைவன் தான். அதுதான் ஆதி. இப்ப நாம வந்திருப்பது அந்தம். அந்த கவும் கிரீம் என்ற இரண்டையும் இணைத்து நம்ம பார்க்கணும். ஆதி அந்தம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு எல்லா தோற்ற பொருட்களையும் கணிச்சு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை தவிர வேற ஒண்ணும் இல்லை. அத்தனையும் இறைவனுடைய திருவிளையாடல் என்பது தெளிவாக விளங்கும். அது எல்லாம் எப்படி வருது? கலியது சக்கரம் கண்டறிவார்க்கு. எல்லாமே அவனுடைய ஆட்டம்தான். ஆடிக்கொண்டே இருந்தால் அழுக்காதோ அந்த திருவிளையாடல். நடனம் ஆடிக்கொண்டே இருந்தால் அழுக்காதோ நடன வேடிக்கையாய் நடன வித்தகனே நத்தனம் தினம் நீர் ஆடிக்கொண்டே இருந்தால் அழுக்காதோ அழுக்காதோ. பொன்மேனி சாய்ந்தாட புலியுடை அறவாட கண்ணோ சுழன்றாட அன்னையுடன் நாட மின்னுமதியாட மெல்லிடை சுழன்றாட அன்னையுடன் நாட சிவகாமி அன்னையுடன் நாட அகிலமெல்லாம் ஆட ஆடிக்கொண்டே இருந்தால் அழுக்காதோ அழுக்காதோ. அவனுக்கு அலுப்பு என்பதே இருக்காது. அதை கேட்கிற நமக்கும் சலிப்பு என்பதே இருக்காது. எத்தனை நாள் திரும்ப திரும்ப அந்த இறைநிலையை சிந்தித்தாலும் அவனுடைய ஆற்றலை சிந்தித்தாலும் நமக்கு மென்மேலும் மகிழ்ச்சி நிறைவுதான் உண்டாகும். அத்தகைய பெருமை வாய்ந்த இறைவனுடைய திருவருளை போற்றி வணங்கி நாள்தோறும் சிந்திப்போம். கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை மெய்யடியார்களுக்கும் பணிவன்பான நன்றிகள், வாழ்த்துக்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். நன்றி.
நன்றிங்க ஐயா. ரொம்ப அருமையா இருந்தது பாடல், விளக்கங்கள் அனைத்தும் அருமை ஐயா. நன்றிங்க ஐயா. வேற யாருக்காவது கேள்விகள் இருக்குங்களா? கேள்வி இருந்தா கேட்கலாம். தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாங்களா? அனைவருக்கும் நன்றி.
இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். இறைவனின் திருவடியை வணங்கி இன்று நிறைவு நிறைவு செய்கிறோம். மீண்டும் காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம்.
அம்மா ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க ஐயா.
அஹ் ஐயா கிட்ட ஏற்கனவே வேண்டுகோள் வச்சிருந்தேன். நிறைவு செய்யும் போது ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம்ட்டு ஒரு மூன்று முறை சொல்லிட்டு நிறைவு செய்வோம். ஏன்னா நிறைவு செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரிகிறதுக்காக. டக்குன்னு முடிக்கிறது ஒரு மாதிரி இருக்கு. அது அதனால அஹ், ஒரு ஆசானை வணங்கி ஒரு சரணத்தோட நிறைவு செய்துக்கலாம் அப்படின்னு ஒரு வேண்டுகோள். ஆரம்பத்தில் அப்படி நிறைவு செய்து கொண்டிருந்தோம். அஹ், உங்கள்கிட்ட அந்த வேண்டுகோளை மறுபடியும் வைக்கிறேங்கம்மா. நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. இது மாதிரி யாராவது சொல்லி எனக்கு சொன்னாதான் புரியுங்க ஐயா. நன்றிங்க ஐயா. அது சொல்றதுக்கு நன்றிங்க ஐயா. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். நன்றி.